எதையோ தேடி வந்திருக்கு அவருக்கு. பின் ரெண்டு பேரும் ஜோடி கட்ட வந்தா இப்ப நான் மட்டும் தனியா போறேன். தம்பி செவனின்னு இருக்கு தம்பி. கபடி வீரர் தாமஸ் சரவணன் மாடுப்பா. மாட்டை பொடிச்சா ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. ஆகா சூப்பரா, அருமையான மாடு, சூப்பர் அருமையான மாடு. மாடு சார்பு வந்த மாடு, பாடலூர் வீரா பிரதர் மாடு.
பா மாட்டுக்கார பின்னாடி போப்பா ராஜா, மாட்டுக்கார பின்னாடி போயா.
ஆகா அருமையான ஜம்ப், சூப்பர் தம்பி. முறையா பிடிச்சிருக்க, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர் புடி. அருமையான மாடு, அருமையான வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் தம்பி, நல்லா கை தட்டுங்க, கை தட்டுங்க. நிறைய மாடு பிடிச்சிருக்காரு, ஆனா கொம்ப பிடிச்சு பிடிச்சிட்டாரு, இப்பதான் சரியா பிடிச்சிருக்காரு.
வீரருக்கு டைனிங் டேபிள் அங்க வாங்கப்பா, லைட் வாங்கப்பா.
ஐநூறு ரூபா வாங்க தம்பி, ஐநூறு ரூபா ரொக்க பரிசு வாங்கிங்க. நம்பர் நோட் பண்ணிக்கங்க sir. Zero zero forty five நாற்பத்தி ஐந்து. தம்பி மாடு எல்லாத்தையும் அமைச்சு விடுங்க, ரிட்டர்ன் வந்தா மாடு பிடிக்கிறதுக்கு தொந்தரவா இருக்கும். அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் செங்கலூர் அரங்கநாதர் மாடுப்பா.
ஏய் மாடு இழுத்து வாங்க ஐயா, மாடு இழுத்துட்டு போ, மாடு இழுத்துட்டு போ, மாடு இழுத்துட்டு போ. அப்பா பின்னாடி போப்பா, பின்னாடி போப்பா.
அதை இழுங்கப்பா, அந்த மாட்டை இழுங்க, இந்த மாட்டை இழுங்க சார். சார் ரன்வேல கூட்டம் வந்துருச்சு, இங்க ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? தயவு செய்து போங்க பிரதர். புதுக்கோட்டை மாவட்டம் செங்கலூர் அரங்கநாதர் மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் செங்கலூர் ஏ அரங்கநாதர் மாடு. மாட்டின் பெயர் கருப்பு. சூப்பர் தம்பி, கருப்பு சூப்பர், நெருப்பு மாதிரி போகுதுப்பா.
மாட்டிற்கு கமிட்டி வழங்கும்
மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு. புதுக்கோட்டை யாழினிஸ்டி மாடு, புதுக்கோட்டை எம் எஸ் கார்த்தி மாடு, ஏ ஜே ஜஸ்டின் இருந்த மாடு. நல்ல விளையாடுற எல்லா மாட்டுக்குமே சைக்கிள் பா. விஐபி மாட்டுக்கு தான் சைக்கிள் இங்க கிடையாது. இந்த மாதாக்கோட்டை /ஜல்லிக்கட்டு நல்ல விளையாடுற எல்லா மாடும் சைக்கிள். ஆ சூப்பரா தம்பி, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். ஆ இது சூப்பர், காளையும் சூப்பர், காளையும் சூப்பர். வாங்க தம்பி, வா தம்பி, தொடையை தட்டி வர்றாரு பாருப்பா. இவர்தான் புறநானூற்று வீரர். வா தம்பி, நல்லா உற்சாகமா கை தட்டுங்க.
வீரருக்கு வீரருக்கு அண்டா, வீரருக்கு
சூப்பர் மாடு, பெரிய மாடு, கை தட்டுங்க. நான் சொல்லிதான் கை தட்டணுமா? உள்ள வந்து பாருங்க எவ்வளவு கஷ்டம் மாடு பிடிக்கிறது, எவ்வளவு கஷ்டம் தெரியும்.
தம்பி பைசா வாங்கிக்க. ஏய் அங்க வாங்க, அங்க வாங்க.
ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசுப்பா. சூப்பர், அருமையான மாடுப்பா. காசோட மாடு, சாமிப்பா, மதர் மாடுப்பா, சூப்பர் மாடு. பெட்ரோல் பங்கு மாடுப்பா, சொன்னாத்த மாடு, பெட்ரோல் பங்கு மாடு. அடுத்த டக்குனு போடுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சிராமண்டி போலீஸ் தீனா மாடுப்பா. மாறன் ஏடிஎம்கே எம்பி எம்பிஎஸ் ராஜேந்திரம் சார்பாக சுபஸ்ரீ பிரதர்ஸ் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சென்னமூண்டி போலீஸ் தீனா மாடு, மாட்டின் பெயர் மாறன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எம்பிஎஸ் ராஜேந்திரம் சார்பா சுபஸ்ரீ பிரதர்ஸ் மாடுப்பா.
ராஜேந்திரனா ராஜேந்திரன் மனே ராஜேந்திரன் சாபா சூப்பர் மாடுப்பா. சுபஸ்ரீ பிரதர்ஸ் மாடு அருமையான மாடு. ரோஜாவை குலுங்க குலுங்க போகுது. அந்த இடத்துல எல்லா மாடுமே வலிக்கு அருமையான குடி. அடுத்தது உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். திருச்சி மாவட்டம் காஜாமலை வேலு மாடு. ஆஹா சூப்பர், அருமை அருமை அருமை, அருமையான மாடுப்பா. ஆனா இந்த கயிறு போடாதீங்க, இந்த கயிறை விட்டு மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி வழங்கும் அண்டா.
மாட்டின் உரிமையாளர் அண்டா வாங்கிக்கங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கொசுவப்பட்டி பெரியசாமி மாடுப்பா. மாட்டின் பெயர் தூண்டி, மாட்டின் பெயர் தூண்டி. நீங்க எல்லாம் மெனக்கெட்டு புடிங்க, அதை தாண்டி. தம்பி புடிங்கப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் கொசுவப்பட்டி பெரியசாமி மாட்டின் பெயர் தூண்டி. மாட்டை பிடிப்பதற்காக இறைவனை வேண்டி நீங்கள் புடிங்கள் தாண்டி. அண்ணா அவுத்துடுங்க வேகமா.
வருகின்ற மாட்டிற்கு அமிர்தம் என்டர்பிரைஸ் அமிர்தம்
ஆகா சூப்பர் மாடுப்பா. தூண்டி சூப்பரா போயிடுச்சுப்பா. சாலைப்பா, மெய்வழி சாலை மாடுப்பா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி மெய்வழி சாலை நிழல் மாடு.